அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு குரூப் ஃபோர் தேர்வு வந்து கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் நாம் எப்படி ஓஎம்ஆர் சீட்டை ஃபில் பண்ணணும் அப்படின்றத நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு போகணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இத்தனை வருட உழைப்பை அந்த ஓஎம்ஆர் சீட்டில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அந்த ஓஎம்ஆர் சீட்டு வேலிடாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். தேர்வு புதிதாக எழுதக்கூடியவர்களும் ஏற்கனவே எழுதி சின்ன சின்ன மிஸ்டேக் விட்டுருப்போம். ஸோ உங்களுக்காக தான் இந்த ஓஎம்ஆர் சீட்டை எப்படி தெளிவாக ஃபில் பண்ணுறது, எந்தெந்த தவறை செய்யக்கூடாது, நீங்கள் இந்த தவறுலாம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு வேலிட் இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் சீட்டை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஓஎம்ஆர் சீட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் எழுதக்கூடிய பேனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு நிற பந்து முனை பேனா தான் யூஸ் பண்ணணும். Ball point pen Black colour தான் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். வேறு எந்த கலரையுமே நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு ரூல் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டை குறியீடு, அதாவது என்னென்ன இதில் செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பார் கோடு கொடுத்துருக்காங்க. அதாவது பிளாக் கலரில் வரிசையாக இருக்குது பாருங்கள் பார் கோடு. ஸோ அந்த பார் கோடை எந்த காரணத்துக்காகவும் சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பார் கோடு அவசியம். ஸோ அந்த பார் கோடை நீங்கள் இது ப சேதப்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு வேலிட் ஆகாது. அதனால் வந்து பார் கோடு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஓஎம்ஆர் சீட்டில் இரநூறு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து என்ன பண்ணுவோம், சேட் பண்ணுவோம். ஸோ அது எப்படி பண்ணணும்னா அந்த எந்த ஆப்ஷனும் ஏவா பியா சியா டியா, ஸோ இதை பார்க்குறோம். ஸோ இப்போ ஏ அப்படின்னா நீங்கள் அந்த ஏவை ஃபுல்லாக வட்டத்தை விட்டு வெளியே வராத அளவுக்கு உள்ளே நல்லா சேட் பண்ண சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு. இதுதான் வந்து கரெக்டான சேட் பண்ணுறது. நீங்கள் என்னென்னலாம் இப்படிலாம் பண்ணவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிக் அடிச்சிருக்கிறது. அவசரத்தில் டிக் அடித்தா அது வேல்யூவானா கண்டிப்பாக வேல்யூ கிடையாது. அப்புறம் கிராஸ் பண்ணுறது, அந்த வட்டத்துக்கு நடுவில் போய் சின்னதாக அடிக்கிறது, இல்லைன்னா அந்த வட்டத்தை ஒரு ரவுண்ட் பண்ணுறது. ஓகேங்களா? இல்லைன்னா ஒரே கொஸ்டினுக்கு நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் வந்து என்ன பண்ணுறது, சேட் பண்ணுறது. அவசரத்தில் நாலு அடிச்சுட்டு அதுக்கடுத்து அஞ்சாவதுக்கும் பார்த்தீங்கன்னா நாலாவது கொஸ்டின்லேயே அடிச்சுட்டு போகிறது. ஸோ இப்போ இதில் ஒரு முக்கியமானது என்னென்னா நாம் ஒரு நம்பரை மாற்றிட்டோன்னா அடுத்து வரிசையாக என்ன பண்ணோன்னா எல்லா நம்பரும் மாறிடும். ஸோ இதை நம்ம வந்து கடைசியாக கண்டுபிடிக்கும் பொழுது நீங்கள் எதுவுமே பண்ணவே முடியாது. ஸோ அதனால் ஒவ்வொரு கொஸ்டினையும் நீங்கள் சேட் பண்ணும்போது நீங்கள் அந்த கொஸ்டின் நம்பருக்கு நேராக நம்ம பண்ணுறோமா அப்படின்றத தெளிவாக பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இப்போ நாலாவது கொஸ்டின்லேயே ஆரம்பிச்சிட்டோம், நம்பரை மாற்றி நம்ம சேட் பண்ணிட்டே வருவோம். நம்ம அவசரத்தில் என்ன பண்ண மாட்டோம், நம்பரை பார்க்க மாட்டோம், ஆப்ஷனை மட்டும் சேட் பண்ணுவோம். பண்ணும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்பர் ஒரு நம்பர் மாற்றி நம்ம எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படித்து எல்லாம் டோட்டலாக என்ன ஆகிடும்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக பொறுமையாக பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது, கீழ்கண்ட காரணங்களால் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாததாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் பிளாக் கலர் தவிர ப்ளூ கலர் யூஸ் பண்ணால் கூட உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு என்ன பண்ண மாட்டாங்க, திருத்த மாட்டாங்க, செல்லாததாக ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், தேவையில்லாததெல்லாம் நீங்கள் அதில் கிறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, தங்களுக்கு வழங்கப்பட்ட விடைத்தாளில் அச்சிடப்படும் வினா தொகுப்பு எண்ணினை ஓஎம்ஆர் சீட்டு விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், அதாவது கொஸ்டின் நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பரை தெளிவாக எழுதி அதை என்ன பண்ணணும், நீங்கள் சேட் பண்ணணும். நீங்கள் ஒரு நம்பரை மாற்றி எழுதுனா கூட நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதுதான் அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அப்போ ரெண்டும் மேட்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன பண்ணிக்க மாட்டாங்க, கரெக்ஷனுக்கு எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, இது நீங்கள் இந்த தவறு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண், நீங்கள் எடுக்கக்கூடிய மொத்த மதிப்பெண்ணில் ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண்ணை அவங்க கழிச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது என்னென்னா, விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல், அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து சேட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண் வந்து அவங்க க மைனஸ் பண்ணிவிடுவாங்க உங்களுடைய மதிப்பெண்ணில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பக்கம் ஒன்றில் இடது கை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். கண்டிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் வந்து தம்ப் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் இடது கை ரேகை வந்து நீங்கள் அங்கே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே பாருங்கள், இது ப ஃபஸ்ட்டு பக்கம் ஒன்றுலேயே வந்து உங்களுடைய நேம் வந்து தெளிவாக எழுதுங்க, ரிஜிஸ்டர் நம்பரை தெளிவாக எழுதுங்க, சப்ஜெக்டு, சென்டர், எந்த சென்ட்ரு அப்படின்றத எழுதிடுங்க. எந்த பிளேஸில் நம்ம எழுதிட்டுருக்கோம் அப்படின்றத நம்ம எழுதுறத தெளிவாக எழுதிக்கோங்க. அதே இதில் அந்த இரநூறு கொஸ்டினுக்கு கீழே என்ன பண்ணியிருப்போம், நம்முடைய சைனு, நம்முடைய இடது க கட்டை விரல் ரேகை வந்து நம்ம அங்கே வைக்கணும். அதையும் வச்சுருங்க. ஓகேங்களா? கடைசியாக வந்து உங்களுடைய ஹால் சூப்பர்வைசர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், சைன் வாங்கியிருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. எல்லாமே வாங்கிட்டு கரெக்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நம்ம இவ் இத்தனை வருட காலம் படிப்பது என்பது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஸோ அது கரெக்டான நேரத்தில் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் ஓஎம்ஆர் சீட்டை தெளிவாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப அசால்ட்டாக இருக்காதிங்க. அது இல்லாமல் ரொம்ப பயமாகவும் இருக்காதிங்க, பதட்டமாகவும் இருக்காதிங்க. எப்பயும் போல் ரிலாக்ஸாக எழுதுங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் ஜெயிக்கலைன்னா யாருமே ஜெயிக்க முடியாது. All the best. மன நம்பிக்கையோடு எழுதுங்க, தன்னம்பிக்கையோடு எழுதுங்க. வாழ்த்துக்கள்.